உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம மன்னார்குடியில உள்ள ஐயர் சமாதின்னு சொல்லக்கூடிய சூட்டுக்கோல் ராமலிங்க சுவாமிகள் திருக்கோவில்ல தாங்க இருக்கோம். இந்த கோவில்ல நவபாசனத்தால ஆன சிவலிங்கம் ஒன்று இருக்குங்க. அது மட்டும் கிடையாது, இது சுயம்புவா உருவானதாகவும் சொல்றாங்க. இந்த கோவிலை பத்தி சொல்லணும் அப்படின்னா முதல்ல நான் சொல்றது அன்னதானம் அப்படிங்கிற ஒரு விஷயம் தாங்க. என்னடா அன்னதானத்தை பத்தி சொல்றியே அப்படின்னு கேட்டீங்கன்னா, உண்மையிலே இந்த கோவில்ல அன்னதானம் அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயமா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. மனிதனோட வாழ்க்கையில உணவு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதை இந்த கோவில்ல புரிஞ்சு அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, அமாவாசை பௌர்ணமி அப்படின்னா கிட்டத்தட்ட 1000த்துக்கு மேற்பட்டவங்க இந்த கோவில்ல வந்து அன்னதானம் சாப்பிட்றாங்க. நம்ம ஒரு கல்யாண வீட்டில் எவ்வளோ அழகா உபசரிக்கிறாங்களோ அதை விட அதிகமாகவே இங்க உபசரிப்பாங்கங்க. அது மட்டும் இல்லைங்க, நமக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத வேண்டிக்கிட்டு அன்னதானம் சாப்பிட்டா சீக்கிரமே நடக்கும்னு சொல்றாங்க. கோவிலை பத்தி நிறைய விஷயம் சொல்லலாங்க. ஆனா அதை சொல்றதுக்கு இந்த ஒரு வீடியோ பத்தாது. நான் அடுத்த ஒரு முழு வீடியோல கண்டிப்பா இதை பத்தி சொல்றேன்.